ஏய், ஒரு சாப்பாடு எண்பது ரூபா சொன்னாங்க. நான் ஒரு டீ வடையை சாப்பிட்டு அறுபது ரூபாய் மிச்சப்படுத்தி வந்துகிட்டு இருக்கோம்ல.
யோ, நம்மளாம் எதுக்கியா உழைக்கிறோம்? எல்லாமே இந்த ஒரு ஜான் வகுத்துக்காக தாயா. யோ, வாயை கட்டி வகுத்த கட்டி அப்படி அந்த காசு பணத்தை மிச்சம் பண்ணி எந்த கோட்டையை பிடிக்க போற? முதல்ல மூணு நேரம் சாப்பிடியா. மூணு நேரம் சாப்பிட்டாலே உடம்புல ஒரு நோய் இல்லை. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு பெரியவங்க சும்மா வாயா சொல்லியிருக்காங்க. உன்னைய மாதிரி ஊருக்குள்ள நிறைய பேர் இப்படி தயாரிக்கான். காசு பணத்தை சம்பாதிக்கிறேன் மிச்சம் பண்றேன்னு சரியா சாப்பிடாம கடைசியில் அந்த சம்பாரிச்சு மிச்சம் பண்ண பணத்தை கடைசியில் ஆஸ்பத்திரியில் போய் தொலைக்கிறாயா. நல்லா சாப்பிடுங்கய்யா, உணவே மருந்தியா. வாழ்கிற காலம் கொஞ்ச காலம்யா. அந்த வாழ்கிற கொஞ்ச காலத்தில் வாய்க்கும் வயிறுக்கும் துரோகம் பண்ணாம நிம்மதியாக சாப்பிட்டு வாழுங்கய்யா.